என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு உறவை நான் வர வைக்கப் போகின்றேன். இந்த உறவு உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத பல விஷயங்கள் நடக்கும். எதையுமே நம்முடைய அலட்சியத்தால் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. அதனால் உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் என்னை நீ தவிர்த்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று நான் முன்னே நின்று உனக்கு எடுத்துச் சொல்கின்றேனோ அந்த விஷயத்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ளாமல் வேறெங்கும் சென்று விடாதே. உன்னோடு நான் இருப்பதும் என்றுமே உனக்கான விஷயங்களை கொண்டு வந்து உன் முன்னால் உன்னை வழிநடத்துவதும் இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பாக இருக்கும் பொழுது நான் ஒருபொழுதும் எந்த இடத்திலும் தவற மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்கிறாயல்லவா? அந்த சூழ்நிலையை உனக்கு புரிய வைக்கவும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்தவும் உன் அம்மா ஒவ்வொரு முறையிலும் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். ஒரு உறவை உன்னை தேடி வர வைக்க வேண்டிய அவசியம் என்ன? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய விஷயங்கள் இருந்தாலும், எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்திருந்தாலும், நாம் நம்புகின்ற ஒரு உறவு மட்டும் நம்மோடு இருக்கிறது என்றால், நாம் விரும்பியது போல அந்த உறவு நமக்கு உண்மையாக இருக்கிறது என்றால், அந்த உறவை நாம் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இது போன்ற ஒரு உறவை நாம் தொலைத்து விட்டோமே என்று எண்ணி வருத்தப்படுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது. அதனால் நம்மோடு இருக்கும் பொழுதே அவர்களின் அருமை பெருமையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நாம் அவர்களோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலை வேண்டுமானாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கலாம். எப்பேற்பட்ட கஷ்டத்தை வேண்டுமானாலும் உனக்கு கொடுக்கலாம். ஆனால் நம்மோடு நமக்கு மனதிற்கு பிடித்த ஒரு உறவு இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் எதுவுமே பெரிதாக தோன்றாது. அவர்களோடு சேர்ந்து எல்லா பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொண்டு விடுவோம் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்றும் ஏதுவென்றும் நான் தெளியப்படுத்த வருகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று நான் உணர்த்திவிட வந்திருக்கின்றேன்.
இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை இப்படியே இருக்கும் என்பதனை உன்னால் சொல்லிவிட முடியாதல்லவா? நமக்கு எதுவுமே நடக்காது என்று நீ உறுதியாக உணர்ந்துவிட முடியாதல்லவா? தெய்வம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த தெய்வம் தீர்வினை கொடுக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இவையெல்லாமும் உனக்கு நடப்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளுக்கும் நிச்சயமாக உன்னால் சரியாக அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டோமே என்று நினைத்து எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்காதே. ஏனென்றால் ஏதாவது பொருளாக இருந்தால் பரவாயில்லை, சில உறவாக இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மையான அன்பு கொண்டவர்களாக இருந்தால் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி வந்து உனக்கான அன்பினை கொடுத்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை நீ நிச்சயமாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அந்த உண்மையை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உனக்கான பேரதிசயங்களையும் நீ எப்பொழுதும் சரியாக கண்டு கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எல்லாமுமாக என்ன முடியுமோ, எந்த விஷயத்தை உன்னால் இந்த வாழ்க்கையில் நடத்திவிட முடியுமோ அந்த விஷயத்தை நீ எப்பொழுதுமே முன்னெடுத்து வர தயாராக இரு. உன்னால் முடிகின்ற காரியங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை உறுதியாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை உண்மையாக உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் வந்து உன் கண் முன்னால் எதை கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என்னாலும் என் பிள்ளை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி தந்து விடுவேன் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சில உறவுகளினுடைய பழக்க வழக்கங்கள் நம்முடைய மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கின்றதோ அந்த அளவிற்கு கஷ்டத்தையும் கொடுத்துவிடும். அந்த அளவிற்கு மனவேதனையையும் உனக்கு கொடுத்துவிடும். என்னாலும் இதை தாண்டி நீ உனக்குரிய மகிழ்ச்சியை பெற வேண்டி வரக்கூடிய இந்த நேரத்தை எதிலும் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு வருகின்ற துன்பங்களையும் துயர்களையும் களைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் நான் கொடுப்பேன். இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த உறவானது எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாத ஒரு உறவாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுதான் இந்த வாழ்க்கையில் நிலை என்று எண்ணி விடாதே. சூழ்நிலைகள் மாறும் பொழுது வாழ்க்கையில் எல்லாமும் மாறிவிடும். காலம் மாறும் பொழுது அத்தனை விஷயங்களும் தலைகீழான மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். அதனால் எப்பொழுதும் எதற்கும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. இது போன்ற உறவுகளை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுத்து எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு ஆறுதலை தருவதும் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதும் நீ அழுதால் என்னவென்று கேட்காமலேயே உன்னுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வதுமாக ஒருவர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக இதைவிட இந்த வாழ்க்கையில் வேறென்ன தேவைப்படுகின்றது? இதைவிட இந்த வாழ்க்கை வேறு எந்த விஷயத்தை உன்னிடத்தில் நிம்மதி என்று சொல்லப் போகின்றது? உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு நடத்தக்கூடிய மாற்றங்களை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீ இழந்ததை எண்ணி வருந்தாதே. உன்னை விட்டு சென்ற இந்த உறவுகளை எல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்காதே. உண்மையாகவே உன்னை விட்டு பிரிந்தவர்கள் யாருமே உன்னுடைய அன்பிற்கு தகுதியானவர்கள் அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இவர்களிடத்திலிருந்து எதையுமே இனி நீ எதிர்பார்க்காதே. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு புரிந்து கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பாக எண்ணி அந்த உறவை நீ அப்படியே விட்டுவிடு. அதுதான் உனக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது.
உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். அம்மாவினுடைய அன்பு கொண்டு நீ அடையப் போகின்ற ஒரு புதிய வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக்கொள். ஒருவேளை அம்மா எனக்கு புதிய வாழ்க்கை வேண்டாம், புதிய உறவு வேண்டாம், இருக்கின்ற உறவே போதும், அவர்களின் மனநிலையை மட்டும் நீ மாற்றிவிடு என்று என் குழந்தை கேட்பாயானால் நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய உறவின் மனநிலையை மாற்றி நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் இனி உனக்கான சூழ்நிலைகளை உனக்கென உருவாக்கி தர தயாராகிவிட்ட இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டு விடாதே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையையும் உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கொள். உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இந்த உறவினுடைய அன்பினை ஒரு நொடிப்பொழுதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை காண்பித்து கொடுக்கும். நீ இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ தொலைத்துவிட்டு நிற்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அதைவிட அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது என்பதுதான் உண்மை. இதைவிட பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னுடைய உறவின் மனநிலையை நான் மாற்றுகின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியபடி உனக்கான மகிழ்ச்சியை நான் நிறைவாக தருகின்றேன். எந்த இடத்திலும் கலங்காமல், எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அற்புதங்களை சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தை, தடுமாறிச் செல்லாமல், தடம் மாறிச் சென்று விடாமல் உனக்கு எப்பொழுதும் இந்த உறவுகள் கொடுக்கின்ற இன்னல்களிலிருந்து மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு நீ நல்லபடியாக இருந்துவிட்டால் அது போதும். வேறு எந்த சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தாதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமான மகிழ்ச்சியை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளை தரட்டும்.
நீ எதையும் எண்ணி கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. எதையும் நினைத்து வருந்தாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை நீ ஏற்றுக்கொண்டிரு. எதுவரையிலும் உனக்கு நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எப்பொழுதும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தைக்கு வெற்றியின் பாதையில் செல்லக்கூடிய வாழ்க்கை அமைந்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்தாலே இந்த தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் உன்னை தேடி வருகின்ற புதிய உறவு எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாது. உனக்கான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு உறவாக இருப்பார்கள். என் குழந்தையே, புதிதாக உன்னை தேடி வருகின்ற ஒருவர் உன்னோடு பேசுகின்ற விதத்தை வைத்தே நீ கண்டுபிடித்து விடுவாய். இவர்கள் இந்த வராகியால் உன்னுடைய வாழ்க்கையில் அனுப்பப்பட்டிருக்கின்ற ஒரு உறவு என்பதனை, இந்த உறவை நாம் நிச்சயமாக தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். இந்த உறவை எப்பொழுதும் என் குழந்தை உனக்கான வாழ்க்கையாக நீ மாற்றிக்கொண்டால் அது போதும். இதுவரையிலும் தேடி வந்த நல்ல உறவுகளை எல்லாம் தொலைத்தாய். மீண்டும் அது போன்ற ஒரு தவறை செய்து விடாதே. உன்னுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்கள், நீ கஷ்டத்தில் இருந்தால் என்ன கஷ்டம் என்று கேட்காமலேயே உனக்கு ஆறுதலை சொல்லக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் ஒருபோதும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையை எல்லாம் என்றும் உணர்ந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து மனத்தெளிவோடு எதையும் எதிர்கொள்ள நீ தயாராகிவிடு. நீயும் அவர்கள் கொடுக்கின்ற அன்பை விட பல மடங்கு அன்பை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் நாம் கொடுக்கின்ற ஒரு அன்பு மட்டும்தான் இங்கு நிலையானது. அவர்கள் எதையுமே நமக்கு கொடுக்கவில்லை என்றாலும் அது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பினை இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்காது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனியும் கலங்காது முன்னேறத் தொடங்கு. உறவுகள் உனக்கே உனக்கானவர்களாக இருப்பார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.